Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டாண்டர்ட் டென்த் science புக்கில் உள்ள யூனிட் செவன் அணுக்களும் மூலக்கூறுகளும். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய பொருத்துக அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன் பொருத்துக. இது கீழே வந்து ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்குது. இதில் கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு வந்து இந்த சைடில் உள்ள எந்த ஆன்சர் வந்து மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். First one, eight gram O two எத்தனை மோல்கள்னா ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் மோல்கள். Eight gram O two zero point two five மோல்கள். Next second question, four gram H two four gram H two எத்தனை மோல்கள்னா இதில் வந்து டூ மோல்கள். அதான் வந்து இதுக்குள்ள answer. Four gram H two two மோல்கள். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், ஐம்பத்தி ரெண்டு கிராம் ஹெச்இ ஐம்பத்தி ரெண்டு கிராம் ஹெச்இ இதுக்குள்ள ஆன்சர் என்னென்னா பதிமூன்று மோல்கள். ஐம்பத்தி ரெண்டு கிராம் ஹெச்இ ஹீலியம் பதிமூன்று மோல்கள். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், நூற்றி பன்னிரெண்டு கிராம் என் டூ நூற்றி பன்னிரெண்டு கிராம் என் டூ ஃபோர் மோல்கள், நான்கு மோல்கள். இதை வந்து அதுக்குள்ள ஆன்சர். நூற்றி பன்னிரெண்டு கிராம் என் டூ நான்கு மோல்கள். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், முப்பத்தைந்து புள்ளி ஐந்து கிராம் சிஎல் டூ இதுக்குள்ள ஆன்சர் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மோல்கள். முப்பத்தைந்து புள்ளி ஐந்து கிராம் சிஎல் டூ இதுக்குள்ள ஆன்சர் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மோல்கள். ஒன் செகண்ட் கொஸ்டினும் ஆன்சர் ரீட் பண்ணுறேன். Eight gram O two zero point two five மோல்கள். Four gram H two two மோல்கள். Fifty two gram H E thirteen மோல்கள். Hundred and twelve gram N two four மோல்கள். Thirty five point five gram C L two zero point five மோல்கள். இதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர்ஸ். ஸோ ஒன் செகண்ட் நீங்கள் வந்து இந்த இதுக்குள்ளே மேட்ச் பார்த்துட்டு நீங்களாவே சொல்லி பாருங்கள், ஆன்சர் வந்து சொல்லி பாருங்கள். இதோட யூனிட் செவனில் உள்ள பொறுத்துக்குள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் செவனில் உள்ள சரியா தவறா அதில் கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.